Hi from KGS TEX Ilampillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காதியிலேயே பிளைன் சாரீஸுங்க. பிளைன் சாரீஸ்னாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துருங்க. சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து உடல் கலர். உடல் கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலரில் வந்துருங்க. சேரீ ஃபுல்லுமே பிளைனாக தான் வரும். சேரீயோட முந்தி வந்து பார்த்தீங்கன்னா சுமதி கலர். இதோட மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வருங்க. அதில் நீங்கள் கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். சேரீலேயே உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுமதி கலர்லேயே வந்துடும். இதில் சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, எடுத்துக்கலாம். ஆஃபர் ப்ரைஸில் இது 450 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதில் யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த காதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புட்டா சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மல்மல் காட்டன் சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் 20 கலர்ஸ் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. சிங்கிள் சேரீனாலும் நீங்கள் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 450 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்தடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ, கலர்ஸ் வீடியோ எல்லாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கலர் சாரீஸுங்க. இப்படி ஒவ்வொரு கலர்ஸ் வீடியோவுமே தனித்தனியாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து தனித்தனியாக பார்த்துக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாலுமே மாடல் பிக்சர்ஸோடு உங்களுக்கு வீடியோ வந்துடும். சரி, இந்த சேரீயும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
உங்களுக்கு முந்தி கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனில் வந்துடும். அழகான டசல் ஒர்க் வந்துடும். இது வந்து முந்தி கலரு. சேரீயோட ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க்ரீன் கலர்லேயே வந்துடும். சேரீயோட உடல் கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெரூன் கலரில் வந்துடும். இதுவுமே ஃபுல் பிளெயினில் உங்களுக்கு வந்துடும். இதில் யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிற கலருக்கு நாங்கள் கஸ்டமைஸும் பண்ணி தரோம். நீங்கள் இந்த கலர் வேணும் எங்களுக்கு சேரீ ரெடி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கலரும் கஸ்டமைஸ் பண்ணி தரோங்க. நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா ரிப்ளையுமே நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. Thank you.